இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஆமா.
அட மஞ்ச மஞ்ச சேலக்காரு மாம்பழத்தை கூட காரு. அட மஞ்ச மஞ்ச சேலக்காரு மாம்பழத்தை கூட காரு.
ஆ
அடி படுத்திருந்தா மாந்தோப்புக்கு வாடி, நீ படுத்திருந்தா நீ படுத்திருந்தா மாந்தோப்புக்கு வாடி.
ஏய் ஏய், என் ஊரு தூத்துக்குடி, நான் தானே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தானே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா. என் சூத்தக்காரி மாமா.
இல்ல நான் அந்த மாதிரி ஆளா? இல்ல நான் அந்த மாதிரி ஆளான்றேன்.
இல்ல மாமா மானையக்கார என்ன கட்டிக்க, மாமா மானையக்கார என்ன கட்டிக்க, நான் மஞ்ச வாடா சுட்டு தரைய முன்னே கட்டிக்கிறேன், தாலி தர நிக்கிறேன். போன கோமாளி
போட்டா வேற. அட தோட்டத்தோர வீடு மனை ஏது வேணா எனக்கு, சொந்தங்கொல்ல நீ இருந்தா சொக்க வேற எதுக்கு?
பேசுறான் பாரு.
தோட்டந்தோர வீடு மனை ஏது வேணா எனக்கு, சொந்தங்கொல்ல நீ இருந்தா சொக்க வேற எதுக்கு? நக்கல முக்கல பேசி பக்கறத தாவாரத்துல சௌதாரத்துல தல தலை நீ நடக்கையில தண்ணி இல்ல போதிலே தாவி வந்து அரைச்சுக்கிட்டா கையில் ரெண்டோ பூதுல.
ஏய், அடி ராசாத்தியே, அடி ரோசா பூவே, உன்னை பார்த்தேனம்மா, உன் கஞ்சாடையும் உன் கைகாலையும் வீடு மனைய தோட்ட துறவு ஏது வேணா எனக்கு, நீ இருந்தால் போதுமில்ல எனக்கு வேணா யாரு.
உனக்குமா?
நக்கல முக்கல முத்த கொல்ல கல தாவாரத்தில தல தல நீ மனசுக்குள்ள தண்ணி மோனிலே என் தாவி வந்து அணைச்சிருவா என்ன மனசுல. ஏய் அண்ணா,
அடி உங்க அம்மால பார்த்தாலும் பயம், உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம், எனக்கு எப்ப கிடைக்க இந்த பழம்?
ஆ
அடா தெரு தெருவா அலையரண்டி கோபம் செருப்பாக தேயிருண்டி வெறுப்பாக நீ சூப்பரா என் நெஞ்சம் தாங்குமா?
ஏய்
கோயில வர சொன்னையே வந்தானே குங்குமத்தை வைக்க சொன்னையே வெச்சனே புருஷனு நான் நினைச்சேன் என்ன பூசாரி ஆகி புட்டாயே.
ஆ
புல்லட்டுல வர சொன்னையே வந்தானே கையை விட்டு
ஆ ஏய் வாடா. சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழம் சாரடிச்சு ரசமா வச்சிருக்கேன் மாமா, ரசமா வச்சிருக்கேன்.
ரசமா வச்சிருக்கேன்.
நீங்க சாப்பிட வரையலாம், இங்க தோப்புக்கு வரையலாம், நான் தோப்புக்கு வரையலாம், கொஞ்சம் சூப்பிட்டு போறையலாம்.
சரி
என்னடா
இப்ப நீ தான் ஏதோ சூப்பிட்டு போற, எனக்கு அதான் கூட நான் சூப்பிக்கிறேன்.
குச்சி மிட்டாய்டா?
குச்சி முட்டாயா?
ஆமா.
அடா அரகர சிவ சிவ சம்போ,
ஆ
சம்பு
அரகர சிவ சிவ சம்போ, இவளால எனக்கு வந்தது வம்போ வம்போ.
சம்பு
ஏய்
அடா ஊரெல்லாம் மழை பெஞ்சு தண்ணி,
தண்ணி
ஆ
அடா ஊரெல்லாம் மழை பெஞ்சு தண்ணி,
ஆ
தண்ணி.
இந்த மதராசி குழிக்குள்ள ஊருப்பட்ட சுண்ணி.
ஏய்
ஏய்
அண்ணா
அடா தம்பிக்கு தடி கொஞ்சம் நீளம்,
ஆ
நீளம்
அடா தம்பிக்கு தடி கொஞ்சம் நீளம், இந்த தருதல புள்ளைக்கு குழி ரொம்ப ஆழம் ஆழம்.
நீளம்
ஏய்
அடா கல்யாண வெத்தல பாக்கு,
ஆ
பாக்கு
அடா கல்யாண வெத்தல பாக்கு, இவள போட்டது மத்தளக்கார நாக்கு நாக்கு.
பாக்கு.
நாத்ரா போட்டாங்க. நாத்ரா நாத்ரா.
வீட்டுக்கு போனா சோறு போட மாட்டாரு மத்தளக்காரர்.
ஏய் சுக்கு பிரியா நிக்க பிரியா நக்க பிரியா, நீ இப்படியே வா பேசுனா வாங்கு என்கிட்ட செருப்படியா.
இனிமே நான் வரல சாமி, இல்ல நான் வரல.
அண்ணா அண்ணா போனா போகட்டும்.
பூங்கோயிலே பூங்கோயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நீ வாடாத கண்ணு பொண்ணு, நான் வாடாத ரோசா கண்ணு.
ஆ ஓ பாரு எப்படி பாருண்ணா. ஆ ஆ
அத்தரதா வாசலிலே யானை போகும் கூட்டமாடி, அத்தரதா வாசலிலே யானை போகும் கூட்டமாடி, நான் வாடாத கண்ணி பொண்ணு, நீ வாடாத ரோசா கண்ணு.
அண்ணா நீ இப்படியே பேசிட்டு இப்படியே கூட பேசிட்டே இருக்கட்டும் இந்த காலையில் ஒலிக்கும்.
பாப்பா சரியா, அது கரெக்டா போது போன போக்குட்டான்.
ஆ அண்ணா நான் வந்து தினத்தந்தி தானே படித்தேன்.
நேற்று பேப்பர் படிச்சியா இல்லையா? தினகரன் படிக்கல. ஆடா சண்டால சாமத்து குருவே.
ஆஹா
டேய் அந்த பாப்பா பேப்பர் படிக்கலையா? நீ படிச்சே இப்படி படிச்சிருந்தா என்னத்த படிச்ச அதை சொல்ல.
நல்லா கேட்டுக்க.
ஆ ஆ
செய்திகள் வாசிப்பது காணா மூணா கடலை முட்டாய்,
ஆ
ஆ
ஆகாயவாணி ஆயா போட்ட சாணி.
ஆ எந்த பேப்பர்?
அப்படியேப்பா பாரு என்று தலைப்பை சூப்பராக்குது, அப்படியே பட்டை கிளப்ப மாட்டேங்குது.
வந்தது
பட்டை கலப்பா.
ஆ
அது எந்த பேப்பர் நியூஸ்?
இது தின தினகரன்.
ஓ, தினகரன். ஆ, அப்புறம்
போன வாரம் அடிச்ச காற்று புயல் மழையால்
ஆ
ஆ
பேரூர் அருகே பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள ஒரு ஹோட்டலில்
ஆ ஆ
ஆ
ரெண்டு இட்லி நாலு வடை காணவில்லை.
ஆ ஆ அப்புறம்
அப்படியேப்பா.
இதை தேடி போன ரெண்டு நாயும் நாலு காக்காயும் திரும்ப வரவில்லை.
ஆ ஆ ஆ அடே சாமி.
அப்படியே ஆ பாரா.
இதை பற்றி போலீசார் தீவிர விசாரணை.
ஆ அப்படியா?
ஓஹோ, இத பத்தி இப்ப
ஆமா,
ஆ
போலீஸ் பாரு அப்படியே திவார திவாரணம் கொடுக்குறாங்க.
திவாரணை கொடுத்தாங்க. இருபது கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற ஆயா மீது அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற
ஆ ஆ ஆ ஆ
ஆ
லாரி மோதி ஆயா லாரி மரணம்.
மோதி. அப்புறம் ஆயா என்னடாச்சு?
போச்சு
ஆயா பாடி கட்ட போய்க்குது.
லாரி
லாரி
லாரி சீக்காச்சில் சேர்த்துட்டு புலிகாட்சி இறங்கிடுக்குது.
ஐயோ அப்பாடி, அண்ணன் சூப்பரா கதை சொல்லுதுப்பா.
அடேங்கப்பா. அதுக்கு மேல
சென்னை வேற Chennai to
தூக்கமே வந்துட மாட்டேங்குது.
ah
Madurai express train
ah
ஆ
நடுவழியில் சற்று தாமதம்.
ஓஹோ, எதனால?
அது எதனால?
ஏன் என்று கேட்டால் ரயில் தண்டவாளத்தில்
ஆ
ஆ
கட்டரமும் கட்டரமும் சண்டை போட்டால் ரயில் தாமதம், பயணிகள் அதிர்ச்சி.
அடேங்கப்பா, கட்டெரும்பு சண்டை போட்டதுக்கா ரயிலு?
கட்டெருமை கட்டெருமை சண்டை போடுறது பையன்கள் அதிர்ச்சா? ஆ
ஈரோட்டில் ஈ கடித்து இருபது பேர் பலி.
ஐயோ சாமி, பாத்து எடுத்து நீ ஈ கடிச்சே பாப்பா, பள்ளியன் கடிச்ச என்ன ஆகும் பாரு.
அடேங்கப்பா
ஆ
நாலு ரோட்டில் நாய் கடித்து நாற்பது பேர் பலி.
அடேங்கப்பா, அதுக்கு மேல
குற்றாலத்தில் கொசு குளித்துக் கொண்டிருக்கும் போது அதோட கோமணத்தை காணவில்லை.
ஆ
யார் எடுத்து போயிட்டாங்க?
கொசு கொசுவோட கோமணமா? ஏ பாப்பா,
கொசு போய் கோமன் கட்டுது எந்த காலத்தோட பாத்துக்கிறியா?
அது இருந்தாலும் கொசு கோமண கொசு கோமணத்தை எடுத்தது யாரு?
எப்பா புடிங்கடா.
கோமாளியா கூட இருக்கலாம் பாரு.
ஆமா, ஆ
வேற குற்றாலத்தில் கொசு குளித்துக் கொண்டிருக்கும் போது கொசுவோட கோமணத்தை காணவில்லை.
ஆ
காணவில்லை.
இதை கண்டுபிடித்து தரவர்களுக்கு
ஆ
ஆ ஆ
ரெண்டு ரூபா வட்டியும் கிழிஞ்சி போன சட்டியும்
வட்டியும் சட்டியும்.
ஆ
தீஞ்சு போன ரொட்டியும் இனம் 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 இனம்
ஓ
ஓ, இதான் கண்டுபிடிச்சவங்களுக்கா?
கண்டுபிடிச்சவங்களுக்கு.
கண்டுபிடிச்சு உங்களுக்கு. ஆ
இங்க பாரு, இதான் முக்கியமான செய்தி, நல்லா கேட்டுக்க.
ஆமா.
ஆ ஆ
மதுரையில் மாமியார் மீது மருமகன் ஏறி மருமகன் கைது.
அப்படியே அப்பா பாரா.
எப்படி எப்படியே புரியல, இன்னொரு டைம் சொல்ல.
மதுரையில் மாமியார் மீது
ஆ
ஆ ஆ
மாமியார் மீது மருமகன் ஏறி மருமகன் கைது.
ஒரு வேளை கொஞ்சம் கோமாளி பையனே இருக்கணும்.
எனக்கு எனக்கு என்ன கல்யாணமா ஆகுது கம்ப்ளீட். மாமியார் மீது மருமகன் ஏறி மருமகன் கைது.
ஆ
இவனா இவன் மேலதான் எனக்கு டவுட் ஆகுது.
சரி, அதுக்கு மேல
நேற்று
இதோட மூணு வாட்டி சொல்லிட்டேன் என் கோமாளி.
நேற்று காலை
ஆ
ஆ ஆ
ஒன்பது மணி அளவில் குற்றவாளியை கோர்ட்டுக்கு அழைத்து சென்றார்கள்.
ஆஹா,
ஆ
குற்றவாளி
ஆ
ஆ
சர்ச்சையிடம் என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா?
என்ன வார்த்தை சொன்னா?
என்ன வார்த்தை சொன்னா?
குற்றவாளி சர்ச்சையில என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா?
ஆ என்ன வார்த்தை சொன்னா?
என்ன வார்த்தை?
தன் தம்பியை கையில் பிடித்து ஆட்டுவதற்கு உரிமை இல்லை என்றால் இது நீதிமன்றமும் ஓயா கூலி.
ஏய் அண்ணா வாணா, நீ அப்படி ஓடி போய்
ஆ
பாப்பா பாப்பா ஆ இருக்கட்டும்.
அண்ணா இருந்தாலும் இருக்கட்டும். நீ இப்படி பேசிருந்தா வளவளன்னு பேசினா வாய்க்கேடு.
பறிச்ச ஒரு பிள்ளை பார்த்தா உன் கூதி கேடு.
ஏய் அண்ணா, எப்படி தெரியுமா?
பாப்பா எப்படி ஆறு எழுத்து திருப்புகழ்.
திருப்புகழ் என்பது ஆறு எழுத்து. ஆறு எழுத்துக்குரியதோ திருப்புகழ். திருப்புகழ் இட்டுற அருணகிரிநாதர்.
நாதன்
அருணகிரிநாதர் தேடி சென்றவர் ஆண்டவர் முருகன்.
முருகன்
ஆண்டவர் முருகன் பிறந்தது சரவண பொதிகை.
போதைகை கங்கை ஈசன் தேசிபம் பிரம்மா.
சரவண பொதிகை என்றால் கங்கை. கங்கை தெரிந்ததோ ஈசன். ஈசன் ஏறுவதோ ரிஸ்பம். ரிஸ்பத்துக்குரியதோ பிரம்மா. பிரம்மா மனைவி சரஸ்வதி.
சரி.
சரஸ்வதி கையில் இருப்பதோ வீணை.
வீணை.
வீணை குறிதோ நாதம்.
நாதம்.
நாதம் பிறந்ததோ சக்கரம்.
சக்கரம்.
சக்கரம் என்றால் ஆழி.
ஆழி.
ஆழி என்றால் அலைக்கடல்.
அலைக்கடல்.
அலைக்கடல் மத்தியில் குடியிருக்கும் நமோ நாராயணமூர்த்தி.
சரி. சரிம்மா.
இவர் மார்பில் தங்கியிருக்கும் மலர் மகை மகாலட்சுமி சொல்லக்கூடிய நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கைக்கானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நூத்தி எட்டு புராணம்.
ஆ சரிம்மா. ஆ வேதம். சரி. ஆ தத்துவம். சரிம்மா.
அண்ணா, இது மட்டும் கற்றுக்கொண்டால் போதாது.
ஏம்மா போதாது.
ஒரு அரிது அரிது ஒரு பாரா பிரபஞ்சத்தில் ஒரு மானிடரா பிறப்பது அரிது.
ஆ சரிம்மா.
ஒரு மானிடரா பிறந்துட்டால் மட்டும் போதாது.
போதாது.
ஒரு கூன் குருடு சப்பானை பேதை ஊமை எல்லாம் கற்றுக்கொண்டு நீக்கி பிறப்பது அதோட அரிது.
ஆ சரிம்மா.
அண்ணா, இதை மட்டும் கற்றுக்கொண்டால் போதாது.
ஆ போதாது.
அம்பு வித்தை, ஆயுத வித்தை, ரத பிசம், குதிரை ஏட்டம், யானை ஏட்டம், இதெல்லாம் கற்று பிறப்பது மகாரிது.
சரிம்மா. மகா அரிது.
ஆமா, கற்றவருக்கும் மற்றவருக்கும் கர்ணகிரிநாதர் உடையவருக்கும் என் நெஞ்சாத நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி. ஆ ஆ நன்றி வணக்கம். அப்படியே ஜோரா ஒரு கை தட்டு பார்க்கலாம். என்ன சாணி தட்டை கூட ஆகாது எதுவுமே.
அண்ணா, அப்படி இருந்துச்சாலும் நான் என் பேர் என்ன தெரியுமா?
பாப்பா இருந்தாலும் ஆ இல்ல ஆ
எப்படின்னா எப்படின்னா
இல்ல வந்தது ஆடுறிய பாடுறிய போயா ஒட்டு சுத்தி தேவடிய விட்டுட்டு.
ஆ ஆ ஏய்
உன் பேர் என்னன்னு எனக்கு எனக்கா தெரியும். நீ சொ நீ சொன்னா தான் தெரியும்.
வானா சொல்றேன்.
இல்லை உங்க அப்பா அம்மா என்ன உன்னை பக்கத்துல பக்கத்துல வச்சுட்டு பார்த்தாங்க.
குறியதோ சங்கீதம்.
சங்கீதம்.
சங்கீதம் செய்வதோ அதிர்வம்.
அதிரமம்.
அதிர்வன் தாய் தந்தை பேரோ பகவான் லட்சுமி அண்ணா அப்படின்னு சொல்லலாம்.
ஆ ஓ உங்க அப்பா ஆ சரிம்மா.
மாயவர் லட்சுமின்னு சொல்லலாம் அண்ணா. அண்ணா அப்படி இருந்துச்சாலும் ஏதோ காரணமா என் தாய் தந்தை வரவழைத்தார்.
அப்படி அவங்க இருந்தாலும் ஆ சரிம்மா.
ஓடி ஓடி சென்று பார்க்கலாம் அண்ணா.
ஆ அப்படியே ஆகட்டும். ஏய் எவனா இவனை பெத்தவன் வாடா வெளியே டேய்.
ஓ தாய் தந்தையே, எப்படி தெரியுமா? அல்லிகை மல்லிகை இருவாசு சோம்பு சொல்லக்கூடிய அனைவது மலர்கள்லாம் எடுத்து வந்து
ஆ சோம்பு ஊம்பு.
ஆ ஆ
உங்கள் பாதத்தில் கொட்டி பன்னிரால் கால் கல்வி
ஆ
ஆஹா
பட்டால் அடித்த கொட்டி
சரி.
ஆ
அனைவரும் நமஸ்காரம் சாமி.
ஆகட்டும்மா.
ஆ ஆ.
கண்மணி, வந்ததும் எங்க மாதம்.
சுகமா வாழ்வ, ஏந்திரியம்மா.
அப்பா
ஆ சுந்தரி,
வாழ்வை என்று சொன்னங்களே தாய் தந்தையே, என்னை வரவழைத்த செய்தி என தாய் தந்தையே.
ஆ அப்படியா சொல்கிறேன் கேள்.
ஆ அத்த மக அங்க இருக்க,
இருக்கா
அங்க இருக்க.
அருகிலேயே நான் இருக்க,
சரி.
இருக்கா
நான் கட்டுனா மாமா மக அபிமானம் தான் நான் கட்டுவேன். நான் ஒரு காலமா முடியாது.
இல்ல உங்க பொண்ணு என்ன சொல்லுன்னா கட்டுனா அத்தமாக அபிமன்னன் தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா கல்யாணமே பண்ண மாட்டான்னுது.
ஆ இப்பதான் எனக்கு பாயிண்ட் பிடிச்சாலே பேசுது எங்க அண்ணன்.
அப்படியா
ஆ
நம்மளாம் நம்மளாம் ஒரு ஒன்னு வார்த்தை மாதிரி இல்ல,
யாரை கேட்டு தாம்பூலம் வாங்கணுங்கிற
ஏய் ஒன்ன பார்த்து மாதிரி சொல்றா.
அத்தை ஒன்ன பார்த்து மாதிரி தான்.
ஆ
கண்ணு, கட்டினாலும் அத்தமாவும் அபிமன்யன் தான் கட்டுவேன்.
ஆ யாரை கேட்டு நீங்க பொண்ணு பார்த்தங்க?
நீ யாரையும் கேட்டு தாம்பூலத்தை மாத்தின
ஆ
கண்ணு, யாரைய போய் நான் கேட்கணும்?
இல்ல பெத் இல்ல நீ பெத்த புள்ள தானே நானு, என்னை கேட்டு ஆ கேட்டியா?
நான் கேட்ட ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கேட்டியா? ஆ
எடுத்து சொல்றி வாக்கண்டியே
கண்ணு, நான் இந்த உலகத்துக்கு மும்மூர்த்தி தேவருக்கு முதலான தெய்வம். அப்படி இருக்கும்போது இந்த உலகமே நான் கைக்குள்ள இருக்கின்றது.
ஆ
அப்படி இருக்க உன்னை என்ன கேட்டுதான் நான் நிச்சயம் பண்ணுமா?
நான் ஒரு காலமும் நான் கட்ட முடியாது. கட்டுனா மாமா மக அபிமானம் தான் கட்டுவேன். இல்லைன்னா எங்க அம்மை போய் கட்ட சொல்லு.
நான் கட்டி சொல்லு.
ஆ எங்க அம்மை போய் கட்ட சொல்லு.
இல்ல அவன் இல்ல அந்த துரியோதன பையன் பையன் பேரு எப்படி, பையன் பேரு எப்படி கேளு.
பையன் பேர் எப்படிங்க?
இலகன் குமாரன்,
அந்த நக்கனு குமாரன் உங்க அம்மையை கட்ட சொல்லு.
நகலகுமாரன்.
அதான் அந்த நக்கனு குமாரன் உங்க அம்மையை கட்ட சொல்றீட்டா கட்ட சொல்லு.
ஆ எங்க அம்மையை கட்ட சொல்லு.
உண்மையே உண்மைக்கு நான் இருக்கிறேம்மா, அப்பனா இருக்கிறேன்,
கட்ட சொல்லு.
அந்த நக்கனு குமாரன் வேணும்.
யாரை கேட்டு நீங்க பொண்ணு பாத்துங்க?
உனக்கு அப்பனா இருக்கிறேன்.
மாப்பிள்ளை பாத்துங்க. யாரை கேட்டு?
நான் உன்னை கேட்டு நான் பார்க்க வேண்டியதில்லை.
ஆ
அவன் பரிசுத்தை கட்டிக்கிட்டு வந்தான், நான் பரிசுத்தை அளந்து நான் நிச்சயத்தை பண்ணி விட்டேன்.
நான்
என்னால கட்ட
இப்ப அதெல்லாம் இல்ல
நான் ஒரு காலமா முடியாது.
முடியாதப்பா.
இல்ல அதெல்லாம் தேவையில்ல. நிச்சயம் பண்ணியாச்சு, நீ கட்டித்தான் ஆகணும்.
பண்ணியாச்சு, கட்டித்தான் ஆகணும்.
ஏ முடியாது,
நான் ஒரு காலமா முடியாது. கட்டுனா அபிமான அத்தை மகன் அபிமானனை தான் கட்டுவேன்.
ஒரு காலமும் முடியாது.
ஆமா
நீ கட்டுனா எப்படியே லகலகுமாரனுக்கு தான் உனக்கு கல்யாணம்.
ஒரு காலமா முடியாது. இது
முடிய முடியாது, சத்தியமா முடியாது,
வைகாசில இருபத்தஞ்சுல கல்யாணம் முடிய போது அவன் தான் தாலி கட்ட போறான்.
முடியாது
முடியாது முடியாது.
முடிய முடியாது.
முடியாது, ஒரு
ஆ
நீ மு நீ முடியாதுன்னாலும் நான் விட போறதில்ல.
காலமா முடியாது.
ஆனா துரியோதன என்னுடைய பாலகன் தான், மவன் தான் உன்னை கல்யாணம் பண்ண போறான்.
பார்க்கலாம்
நீ வா, நம்ம அரண்மனைக்கு போலாம் வா.
பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆ நீ
எப்படி தெரியுமா கட்டுனா அத்தை மகனை அபிமானனை தான் நான் கட்டுவேன்.
எப்படிமா? கட்டுவ பாரு, நீ கட்டுனா அத்தமாக அபிமன்னனை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
நான் ஒரு காலமா முடியாது. ஆ ஆமா
அப்படி இல்லைன்னா ஆளை குழி வெட்டி தீ மூட்டி
அக்னி தீ முட்டி நான் அதுல குதிச்சு இறந்துருவேன்.
தீயில இறங்கி
இறந்து போயிருவேன் இப்படின்னு எழுதுவதோ சுந்தரி எழுதுவதோ கடிதம்.
ஆமா
இதை எடுத்து போய் உங்க அத்தை மகன்கிட்ட கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
சரி நான் கொடுத்துட்டு வந்தாரேன், நீ அமுத்தி வச்சு உள்ள போய் உட்காரு.
ஆ
இப்படி ஆகி ஆனா அஸ்தாபுரத்தை ஆண்டி வரக்கூடிய மரப கொடிபடுத்த பாம்பு என்ற திருவர்ண ஆனா மாயவன் இடத்திலே பெண் கேட்டா நிச்சயத்தை பண்ணினா ஆனா தேதியை வைத்தா.
ஆமா. ஆ சரி. ஆ ஆமா. ஆ சரி. ஆ ஆ ஆமா.
அப்படி தேதி வைத்துக் கொண்டிருக்கும் போது அதுவும் ஆண்டு குஞ்சு பட்டணத்தை ராஜ பரிபாலனம் செய்து வரக்கூடிய ஆனா சுதந்திரியாக்கப்பட்டவன் சபை நாடி வருவதற்காக.
சரி வரக்கூடிய. ஆ காட்டுங்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.